ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் 2.
பந்தமிகு தெய்வப் பெருந்திருமறை சிரம் பாடியாடித் தொடர. நீள் பங்கய மலர்ப்பதம் பார் மகிழ் திளைக்க பரிந்து வழிகொடு நடந்து. கந்தமிகு தாமரைக் கழனியும் துழனிக் கருங்கானமும் கடந்து. கார்வரைச் சாரல் தினைப்புனம் புக்கெழில் கனிந்த குரமங்கையாணி. வந்தமிகு பேரழகு நோக்கி மகிழ் தேக்கி நெடுமாதையுஞ் செலித்து. வந்திக் கவுன்குவிதராதம் பெருமையை மறந்து விரை விற்குவிதரும். சந்தமிகு கைத்தல மலர் துணை முகிழ்த்தைய சப்பாணி கொட்டியருளே. தன்னிகர் விடைக்கழிப் பன்னிரு புயாசலன் சப்பாணி கொட்டியருளே.
பொழிப்புரை. நெருங்கிய உறவினை உடைய தெய்வத்தன்மையதான வேதங்களின் உச்சியானது, குமரனது புகழைப் பாடி, ஆடித் தொடர்ந்துவர, நீண்ட கொடிகளில் பூத்த தாமரை போன்ற திருவடிகளைக் கொண்டு, பூமகள் மகிழ்ச்சியில் திளைக்கும் பொருட்டு, அவளுக்காய் இரங்கி வழிகொண்டு நடந்து, நறுமணம் மிகுந்த தாமரை பூத்த வயல்களையும், பறவைகள் ஒலித்தற்கிடனான நிழலால் கருமை பொருந்திய கானகத்தையும், மேகம், நிலவும், மலைச் சாரலையும் உடைய தினைப்புனத்தில் புகுந்து, எழில் நிறைந்த குரமங்கையாம் வள்ளியம்மையின் எழுச்சி மிக்க அவளது பேரழகினைக் கண்டு, மகிழ்ச்சியை உடையவனாகி, நெடிய பெருங்கடவுள் கும்பிட்டு வணங்கவும், கைகூப்பாத தம் பெருமையை மறந்து, அவளுக்காய் விரைந்து குவிந்த அத்தகைய இனிய ஓசை மிகுகின்ற கைத்தல மலர்கள் இரண்டையும் முகிழ்க்கச் செய்து உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக. தனக்கு தானே நிகரான இடைக்கழியில் அமர்ந்த மலை போன்று விளங்கும் 12 தோள்களையுடைய குமரா! சப்பாணி கொட்டி அருள் புரிவாயாக.